ஏர் கண்டிஷனர் வாங்கும்போது குறிப்பிடப்படும் டன் என்ற அளவை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் சுவாரஸ்யம் மிகுந்தது. எடை மிகுந்த பெரிய பொருட்களை அளவிடும்போது கிலோவை தாண்டி டன் அடிப்படையிலும் கணக்கிடுகிறோம். பொதுவாக நாம் வசிக்கும் வீட்டின் அளவை பொறுத்தே 1 ton, 1.5 ton, 2 ton என்ற அளவில் ஏசியை வாங்குகிறோம். ஆனால் ஏசியில் டன் என்றால் என்ன என்று கேட்டால் ஒரு சிலருக்கு மட்டுமே பதில் தெரியும். மேலும் சிலர் ஏசியில் இருக்கும் வாயுவை அளவிடுவதாக பலர் நினைக்கின்றனர். ஆனால் அது அப்படி இல்லை. ஏசியை பொறுத்தவரை டன் என்பது ஒரு அறையிலிருந்து வெளியேற்றக்கூடிய வெப்பத்தின் அளவை குறிக்கக்கூடியது. ஒரு மணி நேரத்தில் ஒரு அறையிலிருந்து எவ்வளவு வெப்பத்தை ஏசி வெளியேற்றுகிறது என்பதன் அடிப்படையிலேயே டன் கணக்கிடப்படுகிறது. 12,000 BTU ஒரு டன் என்று அழைக்கப்படுகிறது. BTU என்பது பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட்டை குறிக்கிறது. இது ஏசியின் குளிரூடும் திறனை அளவிடும் ஒரு அலகு ஆகும். 1 ton AC 12,000 BTU. 1.5 ton AC 18,000 BTU. அதேபோல் 2 டன் ac என்பது 24,000 BTU ஆகும். கொளுத்தும் கோடை வெயிலில் இருந்து தப்பிக்க ஏசியை வாங்கி மாட்டிவிட்டால் தப்பித்து விடலாம் என நினைப்பவர்கள் தவறான ஒரு ஏசியை வாங்கிவிட்டால் அவ்வளவுதான். எனவே உங்கள் வீடுகளில் உள்ள அறைகளுக்கு தகுந்தவாறு ஏசியை தேர்வு செய்து வாங்க வேண்டும். அறை சிறியதாக இருந்தால் 1 டன் ஏசி போதுமானது. அதாவது 150 சதுர அடி வரை உள்ள அறையில் 1 டன் ஏசி நன்றாக வேலை செய்யும். 200 சதுர அடி அறைக்கு 1.5 டன் ஏசி தேவைப்படும். அறையின் அகலத்துடன் கூரையின் உயரம், ஜன்னல் அமைப்பு ஆகியவற்றையும் கணக்கில் கொண்டு ஏசியை நாம் தேர்வு செய்ய வேண்டும்.